தற்போதைய அண்மைச் செய்தி, கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் திறக்கும் உபரி நீர் இருபத்தாறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இதனால் கபினி அணையில் இரு கபினி அணையிலிருந்து இருபத்தைந்தாயிரம் கன அடி நீரும் கே ஆர் எஸ் அணையிலிருந்து ஆயிரத்து இருநூற்று ஒரு கன அடியும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரகாஷ், தற்போது கர்நாடக அணைகளிலிருந்து இருபத்தாறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று கன அடி நீர் திறப்பு நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் வினோத், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில, அதாவது கர்நாடக மாநிலத்துல பெய்து வரும் மழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்துமே தற்போது வேகமாக நிரம்பி வருகிறது. அதே போல அங்கு இருக்கக்கூடிய முக்கிய அணைகளான கே ஆர் எஸ் மற்றும் கபினி ஆகிய இரு அணைகளுக்குமே வந்து பார்த்தோம்னால் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. ஆஹ் இதன் காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து, அதாவது காவிரி ஆற்றில் அந்த தண்ணீர் திறப்பு என்பது இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. ஆஹ் குறிப்பாக கபினி அணையில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறப்பால் காவிரி ஆற்றின் அருகாமையில் வசிக்கும், அதாவது வெள்ள அந்த ஆஹ் நீர்பிடிப்பு பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு நீர் வரத்து நேற்று வந்து இருபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு கன அடியாக இருந்த நிலையில இன்று பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு கன அடியாக குறைந்திருக்கிறது. அணையில் இருந்து காவிரி ஆற்றில் தண்ணீர் வெளியேற்றம் என்பது நேற்று ஆயிரத்தி இருநூத்தி ஒரு கன அடியாக இருந்த நிலையில இன்று வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று கன அடியாக அதிகரித்திருக்கு. அணையின் முழு கொள்ளளவை பார்த்தோமானால் நூத்தி இருபத்தி நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் அடியில தற்போதைய நீர்மட்டம் நூத்தி பதினெட்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் அடியாக உயர்ந்திருக்கிறது. கபினி அணைக்கு நீர்வரத்து வந்து நேற்று பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கன அடியாக இருந்த நிலையில இன்று பதினான்காயிரத்தி எழுநூத்தி ஐந்து கன அடியாக அதிகரித்திருக்கு. அதே போல அணையில் இருந்து வந்து நீர் வெளியேற்றம் பார்த்தோம்னால் நேற்று வந்து இருபத்தி ஐயாயிரம் கனஅடியாக இருந்த நிலையில இன்றும் வந்து நீர் வெளியேற்றம் இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாகவே உள்ளது. அணையின் வந்து முழு கொள்ளளவை பார்த்தோமானால் எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு அடியில் வந்து தற்போதைய நீர்மட்டம் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு அடியாக தற்போது இருக்கிறது. கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபினி ஆகிய இரு அணைகளில் இருந்துமே காவிரி ஆற்றில் வந்து தண்ணீர் திறப்பு நேற்று இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்னு கன அடியாக இருந்த நிலையில இன்று இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கனஅடியாக தற்போது அதிகரித்திருக்கு. மேலும் அந்த பகுதியில மழை தொடரும் பட்சத்துல மேலும் வந்து நீர்வரத்து அதிகரிக்க கூடும் எனவும் நீர் வெளியேற்றமும் வந்து பார்த்தோம்னா அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வினோத்.
கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறப்பு அதிகரிப்பு தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.